Hi friends, welcome to Ayngaran channel. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். நம்ம இது போன்ற தகவலை உங்களுக்கு மென்மேலும் கொடுத்துட்ருக்குங்க. நல்லா யூஸபுளாக இருக்குங்க. இந்த லேஅவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தாங்க லேஅவுட் இருக்குது. நல்ல ஒரு நேச்சுரல் அட்மாஸ்பியரோட ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே திண்டலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல்லையே, அதுவும் பார்த்தீங்கன்னா திண்டல் ரிங் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே கேசிபி கார்டனுங்கிற பேரில் நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Gated Community ஸ்டைலில் சுற்றியும் காம்பவுண்ட் வாலோட ஆர்ச் வித் கேட் ரோடோட நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சைட்டுக்கு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக சிசிடிவி கேமரா ப்ரொவிஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 20,000 லிட்டர் வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் வாட்டர் டேப் கனெக்ஷன் வந்து உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜோட நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 ஃபீட் ரோடோட உங்களுக்கு சாலைக்கு இருபுறமும் அழகிய மரக்கன்றுகள் நம்ம ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நேச்சுரல் அட்மாஸ்பியரோட ஏரியாங்க. அதுவும் நீங்கள் இது போன்ற ஏரியாவை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. சுற்றும் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைந்த பகுதிங்க. அது மட்டும் இல்லைங்க, நேச்சுரல் அட்மாஸ்பியரோட நல்ல லொக்கேஷனோட சுற்றி அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்ம் லேண்டோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து லேண்டு சேலுக்கு அவைலபிலிட்டி இருக்குங்க. இதோட பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200 ரூபா பட்ஜெட் வருதுங்க. 22 லேக்ஸ் பட்ஜெட்லேருந்து நம்ம இது உங்களுக்கு சேலுக்கு வந்துடுங்க. இது ஃப்யூச்சரில் மாநகராட்சிக்கு ஆகிறதுக்கு உண்டான 200% சான்சஸ் நிறையா இருக்குங்க. இப்போ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு மாநகராட்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்டெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட் வந்துடுதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரிங்க, வீடு கட்டுறதுக்கு சரிங்க, நல்லா யூஸ்ஃபுல்லான ஏரியாங்க, நல்லா ஒர்த்தபுளான ஏரியாங்க. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு சரி, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க, ஒரு பர்ஃபெக்டான லேஅவுட்டுங்க. நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க நம்ம லேஅவுட் வர்றதுக்கு. நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட், என்னென்ன ஏரியா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் பண்ணியிருக்கோங்க.